தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். ஆண்டவரே, எம் இதழ்களை திறந்தருளும், எம் வாய் உம் புகழ்தனை எடுத்துரைக்கும். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. துவக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. சேசுமரி சூசை, நான் உமது அடைக்கலத்தில் கண் விழித்து யாதொரு பொல்லாப்பையும் காணாமலும் நினையாமலும் செய்யாமலும் இருக்க கடவேனாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே படுக்கையை விட்டு எழுந்தது போல சகல பாவங்களையும் விட்டெழுந்து மறுபடியும் அப்பாவத்தில் விழாதபடி பாதுகாத்து வழிநடத்துவீராக. ஆளுகை செல்லும் ஆவியானவரே, பலியாய் தந்தேன் பரிசுத்தமானவரே, ஆவியானவரே, எம் ஆற்றவன ஆற்றலானவரே, எழுந்து வாரும். எமது நினைவெல்லாம் உமதாக உம் அருள் தாரும். பேச்செல்லாம் உமதாக எம்மை உம் ஆவியால் நிரப்பும். நாள் முழுவதும் வழிநடத்தும் உம் விருப்பம் செயல்படுத்தட்டும். அதிசயம் செவியும் ஆய் ஆவியானவரே, எம் ஆறுதல் நாயகனே, காயம் கட்டும் தூய ஆவியானவரே, கண்ணீரையெல்லாம் துடைப்பவரே, எழுந்து வாரும், உம் கனிகளால் எம்மை நிரப்பும். ஒளியை உண்டாக்கிய உன்னத இறைவா, ஒளியின் நிறைவும் பகலும் நீரே. இரவின் இருளை என்றுமே அறியா ஒளியே, ஒளியின் உள் நின்ற சுடரே. வானம் வெளுத்தது, நாளும் விடிந்தது, கானம் பாடி மகிழ்ந்து எழுந்தோம். விடிவெள்ளி எழவே பகல் வந்தது போல் அடியிருள் அகல்க, ஒளி பிறந்திடுக. தூயவர் நீரெம் வேண்டல் கேட்பீர். தீயவை தீயவற்றை நாடுவற்றையும் மாய்கை மயக்கம் அனைத்தையும் அகற்றி தூயவராகவும் திருமுன் நிற்போம். எரியும் கோபமும் புகையும் பகையும் களைத்து உணவு பிரியம் தணிந்து சிற்றின்பத்தின் பற்றுதல் அகற்றி முற்றிலும் உமக்கு பணிபுரிவோமே. திடமுள்ள மனமும் கற்புள்ள உடலும் வடுவில்லா வாழ்வும் வாழ்த்து பாடலும் நிறைந்த நாளாய் இந்நாள் மலர்ந்திட கிறிஸ்துவே உம் அருள் நிறைவாய் தருவீர். நேயரும் வேண்டல் ஏற்பீர் தந்தாய். உயர்நிலை வீற்றிருக்கும் உம் மகனும் அச்சம் அகற்றும் ஆவியருடன் இச்சகமென்றும் ஆளுகவே. ஆமென். என் ஆற்றலின் ஆண்டவரை நான் எந்நாளும் போற்றிடுவேன். நல்லருள் மொழி கேட்க காலமெல்லாம் அவர் காலடி அமர்ந்திடுவேன்.
ஆண்டவர் எனது அரணாவார், அவரே எனக்கென்றும் துணையாவார். ஆண்டவர் எனது அரணாவார், அவரே எனக்கென்றும் துணையாவார். வலிமையும் வாழ்வும் வழங்கும் நல் தேவன், வலிமையும் வாழ்வும் வழங்கும் நல் தேவன் என்னுடன் இருக்கின்றார், என்றும் இருக்கின்றார். என் ஆற்றலின் ஆண்டவரை நான் என்னாலும் போற்றிடுவேன். ஆண்டவர் எனது மீட்பராவார், அவரே எனக்கென்றும் ஒளியாவார். வாழ்வாய் வழியாய் விளங்கும் நல் தேவன், வாழ்வாய் வழியாய் விளங்கும் நல் தேவன் சீர்வழி நடத்திடுவார், அவர் வழி தொடர்ந்திடுவேன். என் ஆற்றலின் ஆண்டவரை நான் என்னாலும் போற்றிடுவேன். அருள்வாக்கு. தாகமாயிருப்பவர்களே, நீங்கள் அனைவரும் நீர்நிலைகளுக்கு வாருங்கள். கையில் பணமில்லாதவர்களே, நீங்களும் வாருங்கள். தானியத்தை வாங்கி உண்ணுங்கள், வாருங்கள். காசு பணமின்றி திராட்சை ரசமும் பாலும் வாங்குங்கள். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. ஆண்டவரே, எனது கூக்குரலை கேட்டருளும், ஏனெனில் நான் உமது வார்த்தையில் நம்பிக்கை வைக்கின்றேன். ஆண்டவரே, எங்களை வெறுப்போரின் பிடியிலிருந்து எங்களை மீட்டருளும். மன்றாட்டுக்கள். நம் துன்பங்கள் மன உறுதியையும் மன தகைமையையும் தகைமை எதிர்நோக்கையும் விளைவிக்கின்றன. அந்த எதிர்நோக்கு நமக்கு ஒருபோதும் ஏமாற்றம் தராது. ஏனெனில் நாம் பெற்றுள்ள தூய ஆவியாரின் வழியாய் கடவுளின் அன்பு நம் உள்ளங்களில் பொழியப்பட்டுள்ளது. அதே தூய ஆவியாரின் வழியாக நம் தேவையான அனைத்து வரங்களையும் ஆண்டவர் அருள்வார் என்ற நம்பிக்கையில் அவரோடு நாம் இணைந்து வாழ இறைவா உம்மை வேண்டுகிறோம். இறைவா, எங்களுடைய மனக்குழப்பங்கள் எளிதானவை, குறுகிய காலம் மட்டுமே நீடிப்பவை என்பதை நாங்கள் உணரச் செய்தருளும். நாங்கள் உயிரோடு உம்மோடு எம் விண்ணக வீட்டை சேரும் பொழுது நாங்கள் பெறுகின்ற மகிழ்ச்சியோடு ஒப்பிட்டு பார்க்கையில் அவைகள் ஒன்றுமில்லாமையே என்பதை நாங்கள் அறியச் செய்து உணர்ந்து வாழ வரம் தாரும். இறைவா, தனிமையில் வாடுவோர், அன்பை இழந்தோர், நண்பர்களை இழந்தோர் ஆகியோருக்கு துணையாக வந்தருளும். உமது அன்பை அவர்களுக்கு காட்டி அவர்கள் மற்ற சகோதர சகோதரிகள் மேல் அக்கறை கொள்ள எங்களுக்கு வரம் தாரும்.
இறைவா, எங்களுடைய ஆணவத்தை அகற்றி கோபத்தை தணித்தருளும். நாங்கள் உமது மென்பண்பை பின்பற்றி உம்மை போல் இதயத்தில் தாழ்ச்சியுள்ளவர்களாக வாழ வரம் தாரும். இறைவா, எங்களை உரிமை பேறு பெற்ற பிள்ளைகளாக்கும் ஆவியாரின் நிறைவை எங்களுக்கு தந்தருளும். நாங்கள் ஒவ்வொரு ஒருவருக்கொருவர் காட்டும் அன்பை தாராளமுள்ளதாகவும் நேர்மையுள்ளதாகவும் ஆக்கிட வரம் தாரும். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமை நின்று எங்களை விடுவித்தருளும். ஆமேன். ஜெபிப்போமாக. ஆண்டவரே, நீர் செய்த ஒவ்வொரு நன்மைகளுக்காகவும் செய்ய போகின்ற நன்மைகளுக்காகவும் உமது நம்பிக்கை என்னும் கொடையை எம்மில் அதிகரித்து வாழ்விப்பதற்காகவும் நன்றி கூறுகிறோம். இதனால் நாங்கள் உமக்கு அளிக்கும் புகழ்ச்சி விண்ணக நலன்களை எங்களுள் பெருகச் செய்வதாக. உம்மோடு பரிசுத்த ஆவியின் ஐக்கியத்தில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து தீமைகள் அனைத்து நின்றும் பாதுகாத்து முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. இறைவா, நான் துரும்பிலும் துரும்பு, தூசியிலும் தூசி. நீர் என்னில் செயல்பட்டால் நான் வல்லமையுள்ள கருவியாவேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் திருவுடலும் திரு இரத்தமும் எமக்கு ஜெயம். மரியே வாழ்க. அன்னை மரியின் ஆசீர் நம்மோடு இருந்ததற்காகவும் நமது ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆசீர்வதித்தமைக்காகவும் தொடர்ந்து அன்னை மரியாள் இன்றைய நாளில் நம்மை வழிநடத்தவும் வேண்டுவோம். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். கிறிஸ்துவின் ஆன்மாவே எம்மை புனிதமாக்கும். கிறிஸ்துவின் திருவுடலே எம்மை மீட்டருளும். கிறிஸ்துவின் திரு இரத்தமே எமக்கு எழுச்சியூட்டும். கிறிஸ்துவின் விழாவின் தண்ணீரே எம்மை கழுவிடும். கிறிஸ்துவின் பாடுகளே எம்மை தேற்றிடும். ஓ நல்ல இயேசுவே, எமக்கு செவிசாயும். உம் திருக்காயங்களுள் எம்மை மறைத்தருளும். உம்மிடமிருந்து எம்மை பிரிய விடாதேயும். தீய பகைவரிடமிருந்து எம்மை காத்தருளும். எமது இறப்பின் வேளையில் எம்மை அழைத்தருளும். உம்மிடம் வர எமக்கு கட்டளையிட்டருளும். புனிதர்களோடு எக்காலமும் உம்மை புகழச் செய்யும். ஆமேன். அனைவருக்கும் kaalai வணக்கங்கள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.